திண்டுக்கல்லில் காவல்துறை சட்டம் ஒழுங்கு ADGP திடீர் ஆய்வு. திண்டுக்கல் நகர் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவல்துறை சட்டம் ஒழுங்கு ADGP டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். முன்னதாக திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை சார்பாக சட்டம் ஒழுங்கு ADGP டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் அவர்களுக்கு காவல்துறை அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. அதனை அவர் ஏற்றுக்கொண்டார். மேலும் நகர் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கோப்புகளை ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு நடவடிக்கைகள் குறித்து அறிவுரைகளும் ஆலோசனைகளும் வழங்கினார். இந்நிகழ்வில் டிஐஜி அபினவ்குமார் பொறுப்பு, திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் ஆகியோர் உடன் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் புறநகர் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் ADGP டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வுகளின் போது நகர் டிஎஸ்பி கார்த்திக், புறநகர் டிஎஸ்பி சிபிசாய் சௌந்தரியன், தனிப்பிரிவு காவல் ஆய்வாளர் பாஸ்டின் தினகரன், தனிப்பிரிவு சார்பு ஆய்வாளர் நவீன்குமார் மற்றும் திண்டுக்கல் நகர் புறநகர் காவல் நிலைய ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர்.
Guard of honor! Slope arms! Guard of honor! Order arms! Guard of honor! Sentry stand pass! Reminder to the guard room. Guard of honor! Dismiss!